என்னப்பா என்னாச்சு?
வண்டி ஸ்டார்ட் ஆகலமா, பெட்ரோல் இல்லைன்னு நினைக்கிறேன்.
பெட்ரோல் காலி ஆயிடுச்சா? இது கூட பார்த்து வச்சுக்க மாட்டீங்களா?
அட என்னம்மா, இப்பெல்லாம் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டால் நூறு மீட்டர் தான் போகுது.
அப்ப உன்னை நம்பி வண்டி ஏறின எங்களுக்கு என்ன கேரண்டி?
கேரண்டி வாரண்டிலாம் என்கிட்ட வந்து கேட்டா நான் என்னம்மா பண்ணுவேன்?
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பிரச்சாரங்கள் இன்றோடு நிறைவடைய இருக்கிறது தமிழகத்தில். இந்த சூழலில் தந்தி டிவி எடுத்த கருத்து கணிப்பு வெளியாகிருக்கிறது. அதாவது மார்ச் இருபதுலேருந்து ஏப்ரல் பதினாலு வரைக்கும் உள்ள அந்த கருத்து கணிப்புகள் வெளியாகிருக்கிறது. அதில் திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணிக்கு முப்பத்தி நாலு தொகுதிகளும், அதிமுகவுக்கு எந்தவித தொகுதிகளும் இல்லை, பாஜகவுக்கு ஒரு தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. ஐந்து தொகுதிகள் வந்து இழுபறியில் இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த கருத்து கணிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கும் கூட எப்படியாவது bjpயை வந்து உயர்த்தி காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளூர ஓடிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டினுடைய கள நிலைமையை சொல்ல வேண்டிய ஊடகங்கள், உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டிய ஊடகங்கள் தங்கள் உள்ளத்தில் உள்ளதை சொல்கிறார்கள். உள்ளதை உள்ளபடி சொல்லணும். உண்மையிலேயே bjp தமிழ்நாட்டுல ஒரு தொகுதி ஜெயிக்கிற மாதிரி இருக்கா? இதை யாராவது நம்புவாங்களா? அதாவது தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சியான இரட்டை இலை செல்வாக்கு மிக்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் வளர்த்தெடுக்கப்பட்ட கட்சி பூஜ்ஜியம் வாங்குமா? ஆனா நோட்டாக்கு கீழே போன கட்சி ஒரு சீட்டு ஜெயிக்குமா? இது என்ன வேடிக்கையா இருக்குது? திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கும்னு வட இந்திய ஊடகங்களே ஒப்புக்கொண்டுட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டு ஊடகங்கள் முப்பத்தி நாலு தான் ஜெயிக்கும்னு சொல்றாங்க. ஏற்கனவே புதிய தலைமுறை கருத்து கணிப்பு ஒண்ணு பார்த்தோம். அதை வந்து நேரலையிலேயே நான் வந்து அவங்க டிவிலேயே உட்கார்ந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணேன். பதினெட்டு விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டுல bjp வாங்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது போல நிறைய தொகுதிகள், ஆறு தொகுதிகளுக்கு மேல ஜெயிக்கும் bjp அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் புதிய தலைமுறை கருத்து கணிப்பு. அதுக்கப்புறம் அந்த புதிய தலைமுறை சேனலை மக்கள் வந்து எவ்வளவு ட்ரோல் பண்ணாங்க, அந்த கருத்து கணிப்பு எவ்வளவு காமெடியா வேடிக்கையா மக்களால் வந்து விமர்சிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த வரிசையில தான் இன்னைக்கு தந்தி டிவியினுடைய இந்த கருத்து கணிப்பும் கூட களத்திற்கு மாற்றாக சொல்லப்படுகிறது. இதே தந்தி டிவி தான் நாகப்பட்டினம் தொகுதியில நான் தோப்பேன்னு சொன்னாங்க. நாற்பத்தாறு விழுக்காடு அதிமுக வாங்கும், நாற்பத்தொரு விழுக்காடு வாக்கு தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. கடைசியில ரிசல்ட் என்ன வந்துச்சுன்னா, நாற்பத்தாறு விழுக்காடு நான் வாங்கினேன், நாற்பத்தொரு விழுக்காடு தான் அதிமுக வாங்குச்சு. அதாவது நான் பெறப்போகிற வாக்கை அதிமுக பெறப்போவதாகவும், அதிமுக பெறப்போகிற வாக்கை நான் பெறப்போவதாகவும் நாகப்பட்டினம் தொகுதியினுடைய நிலவரம்னு அவங்க வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. ரிசல்ட் அப்படியே நேர் மாறாக அமைந்தது. அதனால இன்னைக்கு வந்து அதிமுக பூஜ்ஜியம் தான் எடுக்கும், பாஜக கூட ஒண்ணு ஜெயிச்சிரும்னு தந்தி டிவி சொல்வது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அது தமிழ்நாட்டு மக்களின் எண்ணங்களுக்கு புறம்பான ஒரு கருத்து கணிப்பு. இப்ப கன்னியாகுமரியில பாஜக ஜெயிக்கும்னு பெரும்பாலும் அப்படி ஒரு கருத்தை சொல்றாங்க. எப்படி ஜெயிக்கும்? ஏற்கனவே பாஜக இரண்டு முறை கன்னியாகுமரியில ஜெயிச்சாங்க. எப்படி ஜெயிச்சாங்க? தொண்ணூத்தி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் திமுகவோடு பாஜக கூட்டணி சேர்ந்த போது ஜெயிச்சாங்க. ஏன்னா அப்ப congress எதிரணியில இருந்துச்சு. திமுகவோடு பாஜக இணைந்து பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார் நாகர்கோயில்ல. அதுக்கு பிறகு திரும்ப பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சார். அப்ப என்னாச்சு? அது ரெண்டாயிரத்தி பதினான்குல. அப்ப திமுக ஒரு அணி, congress ஒரு அணி, இரண்டு அணியாக பிரிந்ததனால் இந்த மதசார்பற்ற வாக்குகள், பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் பிரிந்து போனதனால் ரெண்டாயிரத்தி பதினாலுல பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சார். அப்போ தொண்ணூத்தி ஒன்பதுல ஜெயிக்கும் போது திமுக congress கூட்டணி கிடையாது, திமுக பாஜக கூட்டணி, பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சார். அதுபோல ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் ஜெயிக்கும் போதும் திமுக congress கூட்டணி கிடையாது, ஊடால பூந்து பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சார். வேற எப்ப ஜெயிச்சாரு? அவர் ஆறு முறைக்கு மேல போட்டிட்டு இருக்கிறார். ஆனால் இரண்டு முறை தான் ஜெயிச்சாரு. இரண்டு முறையுமே திமுக congress ஓரணியில் இல்லாத போது, கவனிக்கணும். அப்போ இந்த முறை திமுகவும் congress உம் ஓரணி. அது மட்டும் இல்ல, இந்த கூட்டணி ஏழு கட்சி எட்டு கட்சி கூட்டணி இன்னைக்கு பத்து கட்சி பதினோரு கட்சி கூட்டணியா வலிமை பெற்றிருக்கு. கடந்த தேர்தலில் திமுக congress கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கன்னியாகுமரி தொகுதியில வசந்தகுமார் அவர்கள் வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு கொரோனா தொற்றின் காரணமாக பாதிக்கப்பட்டு அவர் மறைவெய்தியவுடன் வந்த இடைத்தேர்தலிலும் விஜய் வசந்த் அவர்கள் போட்டியிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போ திமுக கூட்டணி மேலும் வலிமை பெற்றிருக்கு. கமலஹாசன் இந்த கூட்டணிக்கு வந்திருக்கிறார். ஆம் ஆத்மி கட்சி இந்த கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறது. இப்படி நிறைய கட்சிகள் புதிதாக இந்த கூட்டணியில் இணைந்து இந்த கூட்டணி வலிமை பெற்றிருக்கிறது. அதிமுக தனியாக நிற்கிறது, பாஜக தனியாகத்தான் இருக்கிறது கன்னியாகுமரியை பார்த்தா. ஏன்னா பாஜகவோடு இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிற கட்சி பாமக. பாமகவுக்கு கன்னியாகுமரி தொகுதியில் கணிசமா வாக்கு இருக்குன்னு சொல்ல முடியுமா? பாமக எங்க இருக்கிற கட்சி? அது வட மாவட்டங்களில் இருக்கிற கட்சி. தென் மாவட்டங்களில் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாமகவுக்கு என்ன இருப்பு இருக்கிறது? ஒண்ணும் கிடையாது. அப்போ பாமகவுக்கு இருப்பே இல்லாத ஒரு தொகுதியில் பாஜக பாஜகவை மட்டும் நம்பியே நிற்கிற ஒரு தொகுதியில் தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது தொகுதியில ஒன்னா ஜெயிக்கிற இடமா பாஜகவுக்கு கருத்து கணிப்புல கன்னியாகுமரியை சொன்னா அது எப்படி ஏற்க முடியும்? அப்புறம் கோயம்புத்தூர், அங்க என்ன நிலைமை? அங்க annamalai கிட்டத்தட்ட இன்னைக்கு கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டார் என்பதுதான் உண்மை.
எடப்பாடியின் தலைமையிலிருந்து அதிமுக விடுபட வேண்டும் என்று சொல்லி அந்த அதிமுக தினகரனின் கட்டுப்பாட்டுக்கு வரும்னு அவர் பேசின பேச்சு கொங்கு மண்டல மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்வினையை ஏற்படுத்தி இருக்குங்கிறதா இன்னைக்கு அங்கிருந்து வரக்கூடிய நிலவரம். ஏன்னா கொங்கு மண்டலத்திலிருந்து ஒருவர் அதிமுக தலைமையை கைப்பற்றியதும் முதலமைச்சராக வந்ததும் அந்த கொங்கு மண்டல மக்கள் மத்தியில எடப்பாடியினுடைய அந்த தலைமையின் கீழ் அதிமுக வந்ததை அந்த மக்கள் வரவேற்கிறார்கள். அந்த அதிமுக ஆதரவு வாக்குகள் அதன் மூலம் ஒருங்கிணைந்திருக்கிறது. அப்படி ஒரு சூழ்நிலையில அதே கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த இவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கட்சிக்கு கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஒருவர் தலைவரா இருப்பதையே அதற்கு எதிராகவே பேசி இன்னைக்கு அங்க எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறார் என்பதுதான் அங்கிருந்து வரக்கூடிய கிரவுண்ட் ரியாலிட்டி, கள நிலவரமா இருக்கு. எனவே இப்படி அவருடைய அணுகுமுறை, பாஜக தலைவருடைய அணுகுமுறை அந்த கட்சிக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த கூட்டணியும் உருக்குலைந்து போயிருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி வழக்கத்தை விட மாறாக வலிமை பெற்றிருக்கிறது. அதிமுக இப்போது இரண்டாம் இடத்தை தக்க வைப்பதற்கான முழு முயற்சியில் களத்தில் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதிமுக பூஜ்ஜியம் வாங்கும், பாஜக ஒரு தொகுதி வெல்லும் என்று சொல்வது கள நிலைமைக்கு எதிரான ஒரு கருத்து திணிப்பு.
இல்லை, நீங்கள் சொன்னது போலவே அந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பாக இருக்கட்டும், இந்தியா டுடே உடைய கருத்து கணிப்பாக இருக்கட்டும், முழுவதுமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் திமுக கூட்டணி தான் கைப்பற்றும் சொல்லப்பட்ட சூழல்ல இதில் முக்கியமாக ஐந்து இழுபறி சொல்கிறாங்க. அதாவது பாஜகவில் இப்போ ஐந்து நட்சத்திர போட்டியாளர்களை குறிவைத்து தான் பாஜக எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறதோ அது போல ஊடகங்களும் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாங்கிறது தான் இந்த கருத்து கணிப்பு காட்டுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், annamalai இவர்களை குறிவைத்து தான் வந்து அந்த இழுபறின்னு சொல்றாங்கல்ல, அந்த இழுபறி உண்மையாகவே இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் நான் சொல்றேன், எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கிறது? பாஜகவுடைய உண்மையான பலம் என்ன? இப்ப பாஜக கூட்டணி என்பது ஏற்கனவே அது வந்து ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு கூட்டணியா தானே இருக்கு. அதுல ஒண்ணும் வேற கட்சிகள் பெருசா இல்லையே. நீங்க அவங்களோட யார் இருக்கா? ஓபிஎஸ்ஐயும் டிடிவியையும் வச்சு நீங்க tamilnadu முழுவதும் bjp ஓட்டு வாங்க முடியுமா? பாமகவை வச்சு tamilnadu முழுவதும் bjp ஓட்டு வாங்க முடியுமா? bjp யை வச்சே bjp tamilnadu முழுவதும் ஓட்டு வாங்க முடியுமா? எத்தனை விழுக்காடு இதுக்கு முன்னாடி இந்த கட்சிகள் வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க? பாமக அன்புமணி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி உச்சபட்சமாக அவர்கள் வாக்கு வாங்கியது எவ்வளவு விழுக்காடு? ஆறு விழுக்காடு, அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்களுக்கு கிடையாது. அன்புமணி முதலமைச்சர் வேட்பாளர் என்பதுதான் அவங்க எடுத்த நிலைப்பாட்டிலே உச்ச நிலைப்பாடு. அந்த உச்ச நிலைப்பாட்டுக்கே அவங்களுக்கு கிடைத்த உச்சபட்ச வாக்குங்கிறது ஆறு விழுக்காடு தான்னா இனி அதுக்கு மேல அவர்களால் வாங்க முடியாது என்று பொருள். தலைகீழா நின்னாலும் இன்னொரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து அவங்களால ஒரு விழுக்காடு ஓட்டு கூட அதிகமாக போக முடியாது என்பது பொருள். ஏன்னா அவங்களுடைய எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ராட்டஜி என்னவோ அதை அவங்க எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலே அவங்க எடுத்து பார்த்துட்டாங்க. அன்புமணி முதலமைச்சர் வேட்பாளர், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்பதுதான் எக்ஸ்ட்ரீம்.
அந்த இடத்த போயாச்சு, அந்த ஸ்ட்ராட்டஜி கையில எடுத்தாச்சு, அதுக்கு அந்த மக்கள் ஓட்டு போட்டாச்சு. எவ்வளவு ஓட்டு? ஆறு விழுக்காடு ஓட்டு. இதுக்கு மேல அவங்க தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் ஒரு அரை பர்சன்டேஜ் ஓட்டு கூட அவங்களால வாங்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வேற ஸ்ட்ராட்டஜி கிடையாது. அப்போ பாமகவுடைய ஓட்டு விழுக்காடு நிரூபிக்கப்பட்ட ஒன்று, ஆறு விழுக்காடு. bjp உடைய விழுக்காடு என்ன? கடந்த தேர்தல்ல மூன்று விழுக்காடு. டிடிவி தினகரன் வாங்கிய வாக்கு விழுக்காடு என்ன? ஓபிஎஸ்க்கு ஒண்ணுமே கிடையாது. அப்ப டிடிவி உடைய ஒரு நான்கு விழுக்காடு, பாமகவுடைய ஒரு ஆறு விழுக்காடு, பாஜகவுடைய மூன்று விழுக்காடு. அப்படி கூட்டினா கூட பன்னெண்டு பதிமூணு விழுக்காடு தான். இது ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் திமுக அல்லாமல் அதிமுக அல்லாமல் பாஜக ஒரு அணியை கட்டி பத்தாண்டுகளுக்கு முன்பே பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கிவிட்டார்கள். அந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு அவர்கள் வாக்கு வாங்கிய அந்த விழுக்காட்டை கூட இப்போது அவர்களால் எட்ட முடியவில்லை என்பதுதான் உண்மையான நிலவரம். பதினெட்டுல இருந்து நம்ம இப்ப கணக்கு போட்டு பார்த்தா கூட பன்னெண்டுக்கு அவங்க சுருங்கி இருக்காங்கன்னு தான் சொல்லணுமே தவிர இந்த கூட்டணி அந்த பதினெட்டை கூட பிடிக்காது என்பதுதான் உண்மையான கிரவுண்ட் ரியாலிட்டி. அப்புறம் எப்படி இழுபறி ஆகும்? அப்புறம் எப்படி ஜெயிக்கும்? அப்ப இழுபறியும் இல்ல, வெற்றியும் இல்ல. திமுக நாற்பது நாற்பது அடிக்க போகுது, அதிமுக இரண்டாம் இடத்தை பிடிக்க போகுது, பாஜக வழக்கம் போல கடைசி இடத்திற்கு தள்ளப்பட போகிறது. பாமகவுக்கு ஏற்பு இருக்கிற தொகுதிகளில் பாமக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, மூன்றாவது இடத்தை பிடிப்பார்கள். அப்படி வேணா எடுத்துக்கலாம்.
இன்னொரு புறம் rahulgandhi அவர்கள் கூறிய ஒரு கருத்தும் சமூக வலைதளங்களில் வைரலாக இருக்குது. அதாவது பாஜகவுக்கு நூற்றி ஐம்பது தொகுதிகள் வருவதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாடு முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு மக்களுடைய ஆதரவு இருக்குது, அது எல்லா மாநிலங்களிலும் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நமக்கு அதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல, இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நூத்தி எண்பதே அதிகம் நான் நினைக்கிறேன். ஏன்னா பத்தாண்டு கால modi ஆட்சியின் மீது கடுமையான அதிருப்தி இருக்கிறது மக்கள்கிட்ட. எந்த திட்டங்களும் கொண்டு வரப்படவில்லை, கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, பல பல பிரச்சனைகளில் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை, புதிய திட்டங்கள் எதுவும் கொண்டு வரப்படவில்லை. அது போக கொடூரமான சட்டங்களை கொண்டு வந்து எல்லா தரப்பு மக்களையும் வாட்டி வதைத்திருக்கிறது modi அரசு. இந்த modi அரசால் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிறுபான்மையின மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மாநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கொடிய வரி விதிப்பு முறையால் மாநிலங்களுடைய உரிமை பறிப்பால் மாநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது, மாநில கட்சிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தலைவர்கள் சிறையில் இருக்கிறார்கள், முதலமைச்சர்கள் சிறையில் இருக்கிறார்கள். ஆளுநரை வைத்துக் கொண்டு பாஜக அரசு எல்லா மாநிலங்களிலும் அடாவடி செய்திருக்கிறது. குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களில் அடாவடி செய்திருக்கிறது. அது போக பேரிடரால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு நிவாரண நிதி தரவில்லை. வேலை வாய்ப்புக்காக மக்கள் ஏங்கி கிடக்கிறார்கள், இளைஞர்கள் வேலையின்மையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த தரப்பு தப்பி இருக்கு modi இருந்து சொல்லுங்க? ஒரு தரப்பு சுகமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு சொல்லுங்க. முன்னேறிய வகுப்பினர் modi ஆட்சியால் நல்லா இருக்காங்க. பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்திருக்காரு, நல்லா வச்சிருக்காரு அவங்கள. ஏற்கனவே அவங்க அதிகாரத்துல கொட்டமடித்து கிடக்கிறார்கள். அவங்க அதிகாரத்துக்கு எந்தவித பங்கமும் வந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து ஒவ்வொன்னையும் செய்யறாரு. வேற என்ன நடந்திருக்கு? எந்த தரப்பு வந்து மகிழ்ச்சியா இருக்கீங்க? எந்த தரப்பு மகிழ்ச்சியா இல்ல? அப்புறம் எப்படி ஓட்டு போடுவாங்க? எதுக்கு ஓட்டு போடுவாங்க? ஏதாவது ஒரு லாஜிக் வேணும்ல. எந்த லாஜிக்கும் இல்லையே. அது போக அந்த கூட்டணியும் சிதைந்து போய்விட்டது. அவர்களோடு கூட்டணி வைத்த கட்சிகள் உட்கட்சியை காப்பாற்றுவதற்கு இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அதிமுக இன்னைக்கு கட்சியை காப்பாற்றுறதுக்கு போராடுது பாருங்க. கூட்டணியும் போய் கட்சியும் வந்து அந்த இடத்துல தொங்குது. ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சி இன்னைக்கு என்னாச்சு? nitishkumar கட்சி என்னாச்சு? இன்னைக்கு வந்து sivsena என்னாச்சு? இந்தியா முழுவதும் பாஜகவோட அணி சேர்ந்த கட்சிகள் அந்த கட்சியை காப்பாத்துறதுக்கு இன்னைக்கு பெரும் போராட்டத்தை நடத்திட்டு இருக்க நிலைமையில தள்ளப்பட்டிருக்கும் போது அவங்க எப்படி கூட்டணியை காப்பாத்துறதை பத்தி யோசிப்பாங்க? அவங்க எப்படி மக்களை காப்பாத்துறதை பத்தி யோசிப்பாங்க? முதல்ல அவங்க கட்சியை காப்பாற்றுவதற்கான அந்த போராட்டத்துல இருக்காங்க இப்போ bjp யோடு சேர்ந்தவர்கள். இன்னைக்கு அதுதான் நிலைமை. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு தேர்தல் பணியில் கவனம் செலுத்துவதற்கான சூழலே இல்லை பாஜகவோடு அணி சேர்ந்த கட்சிகளுடைய நிலைமை. அதனாலதான் பல கட்சிகள் கூட்டணியை விட்டு வெளியேறிட்டாங்க. bjp ஏறத்தாழ தனிமைப்பட்டு நிற்கிறது, அதுதான் சொல்லணும். அப்போ நீங்க modi யை முன்னிறுத்தும் போதே ரெண்டாயிரத்தி பதிமூன்று இறுதியிலே பதினான்கு தேர்தலிலேயே ஒரு கூட்டணியை கட்டினீங்க இந்தியா முழுவதும். அதுபோல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலே ஒரு கூட்டணியை கட்டினீங்க. இப்ப பத்தாண்டு கால ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, modi ஆட்சியின் மீது கடுமையான கோபம் இருக்கு மக்கள்கிட்ட. இப்படிப்பட்ட சூழல்ல உங்களோடு கூட்டணியும் இல்லை. உங்களோடு அன்றைக்கு வலிமையாக இருந்து கூட்டணியாக இருந்த கட்சிகள் இன்றைக்கு வலிமை இழந்து சிதைந்து நான்காக ஐந்தாக ஃபேக்டரா உடைஞ்சு போயிருக்காங்க. பல ஃபேக்ஷன்ஸ் அதுல இருந்து வெளியே வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்க கூட்டணி கட்சிகள் பலவீனப்பட்டுட்டாங்க. உங்க ஆட்சியின் மீது பத்தாண்டு காலமாக நீங்கள் செய்த அலங்கோல ஆட்சியின் மீது மக்களுக்கு மிக கடுமையான கோபம் இருக்கிறது. மாநில கட்சிகள் உங்களால் பாதிக்கப்பட்டு அவங்க மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் இன்றைக்கு rahulgandhiக்கு வரக்கூடிய ஃபீட்பேக், அவரும் நாடு முழுவதும் நடந்து எல்லா மாநிலத்தினுடைய கள நிலைமையை நேரடியா கண்டிருக்கிறார். அவர் வந்து modi மாதிரி ரோட் ஷோ போடல, அவர் நேரடியாக நடந்து போய் மக்களை சந்தித்து எல்லா தரப்பு மக்களையும் சந்தித்து நேரடியாக களத்தை உணர்ந்திருக்கிறார். அதனால அவருக்கு வரக்கூடிய ஃபீட்பேக் அவர் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல செய்தியாளர்களை சந்திச்சு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு மாநிலங்கள்ல இருந்து எனக்கு வரக்கூடிய தகவல் நூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேல bjp தாண்டாது. இந்தியா கூட்டணி அதே நேரத்துல எல்லா மாநிலங்கள்லயும் சக்சஸ்ஃபுல்லா கூட்டணிய அமைத்து இன்னைக்கு congress ஓடு எல்லோரும் அணி சேர்ந்திருக்கிற ஒரு சூழலை பார்க்கிறோம். வட மாநிலங்கள்லையும் பார்க்கிறோம். உத்தரப்பிரதேசத்திலேயே இன்னைக்கு akileshyadav Samajwadi கட்சி congress ஓடு அணி சேர்ந்து அங்க ஒரு மிகப்பெரிய இன்ஜினியரிங், ஒரு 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 சமூக கட்டுமானம் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வாக்குகளாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுபோல modi ஆட்சியால் பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களும் ஒருங்கிணைந்து இந்த கூட்டணி ஆதரிக்கக்கூடிய நிலைமை. கடந்த தேர்தல்களை போல இந்த செக்யூலர் ஓட்டெல்லாம் பிரிஞ்சு bjp வெற்றி பெறக்கூடிய சூழல் இன்னைக்கு இல்ல. செக்யூலர் ஓட்டு உடையாம பிரியாத அளவுக்கு இன்னைக்கு கூட்டணி கட்டப்பட்டிருக்கிறது. பீகார்ல கட்டப்பட்டிருக்கிறது. ஆம் ஆத்மி congress சேர்ந்து ரெண்டு மூன்று மாநிலங்கள்ல கட்டிட்டாங்க. பல மாநிலங்கள்ல பார்க்கிறோம்.
தென் மாநிலங்கள்ல கம்ப்ளீட்டா bjp வாஷ் அவுட். ஏன்னா அவங்களுக்கான ஏற்பு ஏற்கனவே கிடையாது. இப்ப இந்த கூட்டணி எல்லாம் வேற ஒருங்கிணைஞ்சிருச்சு. தமிழ்நாட்டை நாற்பதுக்கு நாற்பதுங்கிறது எல்லாரும் சொல்லிட்டாங்க. கேரளால கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ தான், அங்கேயும் வந்து bjpக்கு ஏற்பு இல்ல. கர்நாடகால இப்பதான் மிகப்பெரிய அளவுக்கு ஆட்சியில இருந்து bjp தூக்கி வீசப்பட்டிருக்குது. இந்த ஆட்சி வந்த பிறகு, congress ஆட்சி வந்த பிறகு பல திட்டங்கள் மக்களுக்கு ஏற்ற வகையில கொடுக்கப்பட்டிருக்குது. தெலுங்கானால இப்பதான் அந்த வெற்றி பெற்ற சூட்டோடு அடுத்து திரும்பி வெற்றி பெறதுக்கு போறாங்க. எங்க ஒடிசால அவங்க bjp கூட்டணி அமையல சரியா. அதே மாதிரி எந்த மாநிலத்திலையும் bjp கூட்டணி இல்ல. மகாராஷ்டிரால எதிர்கட்சி கூட்டணி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அமைஞ்சிருக்குது. அங்கேயும் வந்து bjpக்கு சரியான கூட்டணி அமையல. இப்படி ஒவ்வொரு மாநிலமா பாருங்க, வேற எங்கதான் bjpக்கு இருக்கு. டெல்லியில என்னாச்சு? டெல்லியில ஆம் ஆத்மி congress சேர்ந்துட்டாங்க, ஹரியானால சேர்ந்துட்டாங்க, பஞ்சாப்ல ஏற்கனவே காங்கிரஸோ ஆம் ஆத்மியோ தான், அங்க bjpக்கு வேலை கிடையாது. எங்க இருக்கு bjp? எங்க இருக்கு? உத்தரப்பிரதேசத்துல நான் சொல்லிட்டேன். இப்ப குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், இந்த மூணையும் வச்சு இந்த மூணுலையும் முழுக்க முழுக்க ஜெயிச்சா கூட பிடிச்சிட முடியுமா? நானூறு சீட் வந்துருமா? அந்த மூணு மாநிலத்தில நானூறு சீட்டா இருக்கு. அந்த மாநிலத்திலும் கூட குஜராத்தில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் பிரிந்து நின்று bjp வெற்றி பெற்றது. இப்ப அங்கேயும் சேர்ந்துட்டாங்க. அடுத்தது என்ன? ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்துல இப்பதான் தேர்தல் முடிஞ்சுது. bjp எவ்வளவு வாக்கு வாங்கினார்களோ அதற்கு இணையான வாக்குகளை ஒரு விழுக்காடு இரு விழுக்காடு தான் congress கம்மியா வாங்கியிருக்காங்க. இந்த தேர்தலில் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா மூவ் பண்ணாங்கன்னா அந்த விழுக்காட்டையும் கூட எட்டி விடலாம். பாதிக்கு பாதி இடத்தையாவது வந்து இந்த கூட்டணி பெற வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் bjp நானூறு சீட்டுங்கிற அந்த தோற்றம் என்பது வெறும் தோற்றம் தான். அது ஊடகங்களால் கட்டமைக்கப்படுகிற ஒரு உளவியல் யுத்தத்தை தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க எதிர்கட்சிகளின் மீது. எனவே அது உண்மை இல்லை. அதைத்தான் இன்னைக்கு rahulgandhi பிரதிபலிச்சிருக்காரு. ரொம்ப முக்கியமா அவர் சொன்னது, அவர் ஒண்ணு modi கடலுக்கு அடியில போறாரு, இல்லைன்னா வானத்துல பறந்து போறாரு. நடுவில் பூமியில் இருக்கக்கூடிய மக்களை அவர் சந்திப்பதும் இல்லை, மக்களை பற்றி கவலைப்படுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இப்ப வானத்துல பறந்து போறதெல்லாம் யாருக்காக? அதானிக்காக, அம்பானிக்காக, கார்பரேட்டுகளுக்காக ஒவ்வொரு இடமா போய் பேரம் பேசி அவங்களுக்கான டெண்டர்களை வாங்குறதுக்கு, ஒப்பந்தங்களை வாங்குறதுக்கு போறாரு. கடலுக்கடியில ஏதாவது வந்து இந்த மாதிரி சுற்றுலாங்கிற பேர்ல ஊர் சுத்துறதுக்கு, கேளிக்கைகள்ங்கிற பேர்ல அவர் நேரத்தை செலவு பண்றாரு. இதுதான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை தவிர மக்கள் பிரச்சனைகளை அவர் பார்ப்பதில்லை. பேரிடரால் மக்கள் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு அவர் செல்வதில்லை. மக்களுக்கு நிவாரணங்கள் தருவதில்லை. தொழிலாளர்கள், விவசாயிகள் போராடினால் அதை ஏறெடுத்து பார்ப்பதில்லை. பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்லை. நாடாளுமன்றத்தில் வந்து பேசுவதில்லை. நாடாளுமன்றத்தில் வைக்கப்படுகிற கேள்விகளுக்கு பதில் சொல்வதில்லை. இப்படி ஒரு பிரதமர். பி எம் கேர் பற்றி வெளிப்படைத்தன்மை இல்லை. தேர்தல் பத்திரங்களின் மூலம் கொள்ளையடித்திருக்கிறார். அதை பற்றி உண்மையை சொல்வதற்கு கூட தயங்கி எஸ்பிஐ கொண்டு வந்து சந்தியில் நிறுத்தினார். பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனை அழித்திருக்கிறார். நேரு உருவாக்கிய பொதுத்துறை நிறுவனங்களை கூட அவர் காலி செய்திருக்கிறார். இதுதான் நம்ம கடந்த பத்தாண்டுகளாக பார்த்திருக்கிறோம். இதுல எதுக்கு modiக்கு ஓட்டு போடணும்?
இதுதான் இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கிற கேள்வி. எனவே மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இதையெல்லாம் அட்ரஸ் பண்ற rahulgandhi. எனவே அந்த கூட்டணி இந்தியா கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி பெறும். நானூறு சீட் வரப்போவது உண்மை. அது nda கூட்டணி அல்ல, இந்தியா கூட்டணி.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.